என்னடா இது?
வரமாட்டானுங்க.
என்னடா இது
டேய் அடா பாவி.
ஒருத்தவங்களும் வர மாட்டானுங்க காலையில கூலி போடும்போது எங்கன்னா ஒரு ரூபாய் கம்மியானு கேக்குறாங்க தவிர
டேய் வந்துடா என்னடா இது?
ஆ வர மாட்டாங்களே பணத்துக்கு தான் ஆளு.
ஒருத்தவன மண்ண வர மாட்டானுங்க.
உன்னை கூப்பிடா பாரு
நான் மகாராஜா கிட்ட வரைக்கும் தான் நான் பேசுவேன் இந்த மாதிரி கேள்வி கிட்ட நான் போய் பேச மாட்டேன்.
ஏ
கையில் ஆவாது
டேய் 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 மேல கை வைக்க தெரியாத கேள்விங்களா
ஏண்டா
ஏய் என்னடா ஓடி ஓடி வந்தா தட்டுக்கு வேற போட்டு ஒன் தட்டு ஆ
என்னடா டேய் என் மாமியார் வீட்டுல மாடு குத்தாங்க ஒண்ணு.
உங்க மாமியா வீட்டுல.
பசு மாடு.
ஏ
ஆ
ரகரகமா இருக்கும்.
ஏ
தீனி இவ்வளோ துண்டு.
ஆ
இவ்வளோ வைக்க போடுறா புள்ள
இவ்வளோ தீனி போ, இவ்வளோ தீனி துண்டு.
ஏ
ஆனா கட்டுக்குள்ள சாணி போறதே கிடையாது.
கஷ்டம் போடாதா?
கொட்டாக்குள்ள சாணி போறதே கிடையாது.
ஏய் போட்டா கூட போடாது.
எழுப்பிட்டாலும் போறது இல்ல, அச்சாலும் போறது இல்ல ஒச்சாலும் போறது இல்ல.
ஏ ஏ
ரோட்ல போகும்போது தான் பீசின்னு போகும்போது.
ரோட்லயே பீச்சிலே போகுது.
ஊர் மக்கள்லாம் பேசுறாங்க, திட்ட அசிங்கமா திட்டுறாங்க.
பின்ன ஏன்னா ரோட்ல தான் ஏ
இப்பதான் வாசல வேணா கோலம் போட்டேன்.
டில்லி மாடு, எரிமாடா, பசு மாடா?
எருமாடு எருமாடு ஆமா, வெள்ளையா இருக்கும், ரகரகமா இருக்கும்.
எரிமாடு, வெள்ளை எரிமாடா? ஆ. பின்னாலேயே ஓடி வந்துங்கிற
சாணி அதிகமா போத்துடா. இதுவே கொட்டாவுல போறது இல்ல.
கொட்டாவில் போறதுல சாப்பாடுக்கு போய்கிட்டு சொல்ல கூட போடாதா
ரோட்டு மேல தான் போட்டும் போது. இவ்வளோ தீனி போட்டாலும் போடல. இவ்வளோ நீச்சல் வச்சாலும் போடல.
போறதே கிடையாது.
போறதே கிடையாது.
பத்து இருபது சொல்லி எழுப்பி விட்டாலும் போறது இல்லை
போறது கிடையாது. ரோட்டு மேல போகும்போது தான் போகுது.
அது போடுறதே
ஊர்ல பொம்மையெல்லாம் கஷ்டி கொட்டாளுங்க.
ஆமா.
என்னண்ணா?
என்னடா வழியெல்லாம் பே-
இப்பதான் கோலம் போட்டேன், சாணி போட்டேன்னு காரி மீறானுங்க.
யாரே
ஊர்ல பொம்பளைங்க. அதனால தான் மாடு போகும்போது
அவங்கெல்லாம் டீ அவன் சொல்லாத முன்ன
மாடு போகும்போது இந்த இடத்துல வச்சுட்டா சாணி போச்சுன்னா அப்படி ஓடி போட்டுருவாங்க எல்லாம்
ஏண்டா நீ மாட்டால போகணும். நீ என்கிட்ட வந்து மடையா? ஏ படவா?
பட்டி பட்டி
பட்டி இந்த பட்டிக்கு பாரு எத்தனை மாடு திட்டு எனக்கு.
பட்டாளி கொடுத்து வைக்க பண்ண போட மாட்டானுங்களே பட்டி சொல்ல மாட்டியா?
ஆஹா, ஏண்டா டேய் நான் பட்டி இல்லடா நான் பாட்டி.
ஆ
ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாது
ஏய், ஏய், ஏய்.
டேய்
எத்து- டேய், இருபத்தஞ்சு சர்வீஸ்ல வாடா இங்க. ஏய் எத்தனை வருஷம் கூத்தாண்டீங்களா ஏய் ஏய்
தில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொத்த நக்காது
என்னடா நக்காது அவன் தான் சொல்றான்.
பாட்டி சொ-
உனக்கு அறிவு எங்க போச்சு மடையா அவனுக்கு தான் அறிவு இல்ல உனக்கு அறிவு இல்ல உனக்கு.
பாட்டி சொல்ல கட்
ஏண்டா நான் யாரு?
ஆ.
எப்படி அப்படி கேட்டியா நீ?
நீ யார வச்சுக்கிற சொல்லு போறா நீ.
நான் வச்சு நடுப்புல வச்சுங்கிறேன் ஆ, நடுப்புல வச்சுங்கிறேன்டா.
எங்க வச்சுக்கிறா? அடுப்புல வைக்க, அடுப்புல வை.
டேய் படலாம். நான் சாண்டா குச்சி முடியாங்க. டேய் நான் நூறு பேர் ஆய்வு பெற்று சீரும் சீரப்புடனே
ஆ.
ஆரோடானே சொல்லிக்க சரசு உல்லாசமா. ஏய் இந்த வயித்துல ஒண்ணா ரெண்டா
சொல்லு பாட்டி ஆ. ஆ. இந்த வயத்துலயா இந்த வயத்துலயா இந்த வயத்துலயா பாத்தீங்கன்னா ஆ
டேய் டேய் நான் மனுஷன மாட்டேன் நானு இப்படி அடிக்கிறியே
நீங்க வா பாட்டி அங்க போகாத எப்படின்னா ஆ.
ஆ? இந்த வயித்துல ஒண்ணா ரெண்டா மூணா நாலா ஒரே நூறுரூவா ஒரே நூறுரூவா ஒரே நூறுரூவா ஒரே நூறுரூவா ஆமா
ஆ. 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 அந்த வயித்துல இந்த வயித்துல ஒரே நூறு ஒரே நூறு
ஒரே நூறுரூவா ஏய் ஒரே நூறு சின்னதா ஆமா நூறு ஆடவர் நூறு பிள்ளைகள் ஒரே பெண்ணுடா நூத்தி ஒண்ணு
ஒரே நூறு ஆ. ஆ ஆ. மொத்தம் இதுல காவாரி பத்தி ஏரியா இல்ல அது பூண்டேரி லாக்கா இல்ல அது mudur கரவாசான் தெரியலையே இது எப்படிதான் பெத்து போறேன்னு தெரியலையே பாத்தி எனக்கு போறாம தான் இருக்குது ஆ
ஆ. ஆ. ஏன்டா உனக்கு போறாம உனக்கு உனக்கு ஏன் போறாம ஏய் நான் இஷ்டப்பட்டேன் என் கணவர் கஷ்டப்பட்டாரா என் கணவர் கஷ்டப்பட்டாரு எனக்கு ஆ.
நீ இஷ்டப்பட்டா நான் கூட இஷ்டப்படுறேன் என் மாட்டி கஷ்டப்பட மாட்டாளே
ஜெயம் இந்த மேட்டு தெரு சென்னை.
ஆ ஏங்க?